வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டம் அடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். புரோக்கர்ஸ் ஆல்சோ எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும். 8122414652, 8122414652. வெளியிடப்பட்டது 30 ஜூன் 2024. வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. சொத்தின் புகைப்படங்களை கீழே கொடுத்துள்ளேன், பாருங்கள். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். புதுசாக தார் ரோடு போட்டிருக்காங்க. நல்ல ரோடு விடுத்து நல்லா அகலமாக இருக்குது. சுற்றி சரௌண்டிங்ஸ் வந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸ் நிறைய இருக்குது. பார்த்தாலே நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இனிமேல் ஏதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த சொத்தோட நீள அகலத்தை பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சொத்துக்கு எந்த அளவுக்கு நீளம் அகலம் இருக்கணுமோ ஐடியலாக அதே அந்த அளவு இதில் இருக்குது. நான் கீழேயும் கொடுத்துருக்கேன், நீங்கள் நல்லா பாருங்கள். தனி வீடுங்க, பெருங்களத்தூரில் இருக்குது. பெருங்களத்தூர் சென்னை. நிலம் வந்து 1418 சதுரடி, அதாவது அரை கிரவுண்டுக்கு மேலே இருக்குங்க. கட்டப்பட்ட பகுதி 900 சதுரடி. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மீதி நிறைய இடம் விட்டுருக்காங்க. அதனால் உங்களுக்கு நீங்கள் நினச்சபடி அதை எப்படி வேணாலும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிடலாம். அளவு வந்து வடக்க வந்து 36 சதுரடி, தெற்கு 36 சதுரடி, ஈஸ்ட் வந்து 40 சதுரடி, வெஸ்ட்டு வந்து 40.6. நான் சொன்னேன்ல ஐடியல் சைஸுன்னு, கரெக்டாக இருக்கும். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டிக்கும் இதாக இருக்கும். அதாவது நீள அகலம் கரெக்டாக இருக்கும், சதுரமாக இருக்கும். தெற்கு பார்த்த வாசலுங்க, உடனே குடி போகலாம். வங்கி கொடுப்பனுக்கு பேசு வெறும் 57 லட்சம் தான். 7 தேதி 30 ஜூலை 2024. இந்த சொத்து குடியிருப்புகள் மற்றும் வீடுகளால் சூழப்பட்டுள்ளது. உடனே அழைக்கவும். சிவகுமார் 9087232211, 9087232211 அல்லது வேலாயுதம் ASWIN என்னை அழைக்கலாம். 8122414652, 8122414652. இந்த சொத்திற்கு வங்கிக் கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனே அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் அனைத்தும் வந்துட்டுருக்கும். நீங்கள் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். எதிர்பார்ப்புடன் நீங்கள் லைக் போடுவீர்கள் என்ற எதிர்பார்ப்புடன் முடித்துக்கொள்கிறேன்.